எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் டிசம்பர் 5ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs ஒரு தடவை ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். டிசம்பர் 4ஆம் தேதிக்கான current affairs ரிவிஷன். சரி, இப்போ பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே ஒரு ரெண்டு கொஸ்டின் கேட்டிருந்திருப்பேன். ஒன்று வந்து காஞ்சிபுரம், அதான் சாரி ஆன்சரே சொல்லிட்டேன். தமிழ்நாட்டோட ஜிஐ டேக் பெற்ற, தமிழ்நாட்டிலேருந்து ஜிஐ டேக் பெற்ற முதல் பொருள் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பேன். அதுக்கு ஆன்சர் வந்து காஞ்சிபுரம் பட்டு சேலை. நிறைய பேர் ஆன்சர் கரெக்டாக கொடுத்துருப்பீங்க. Very good. Next வந்து டாலர் மதிப்புக்கு நிகரான இந்திய மதிப்புங்கிறது அதிகரிக்குது, இது கரெக்டா, இது லாபமா நட்டமா, இது நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். அதாவது ஒரு டாலருக்கு நிகரான இந்திய மதிப்பு இப்போ எவ்வளவா இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 90 ரூபாயா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ நம்ம ஒரு டாலருக்கு நம்ம நாடு 90 ரூபாய் கொடுக்கணும் அப்படிங்கிறத அதோட மீனிங். ஸோ இதனால நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு விதத்துல நமக்கு நல்லது இருக்கு, கெட்டதும் இருக்கு. இதுல அதிகம் எதுனா நல்லதுதான் அதிகமா இருக்கு. நம்மளோட எக்ஸ்போர்ட் வந்து அதிகமா பண்ணுவாங்க. நம்ம கிட்ட வந்து ஒரு டாலருக்கு கொடுத்து 90 ரூபாய் மதிப்பிலான பொருளை அவங்களால வாங்க முடியும், அப்படிதானே? ஸோ அப்போ எக்ஸ்போர்ட் பண்றதுனால நிறைய பேர் நம்ம கிட்ட இருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. நமக்கு எக்ஸ்போர்ட் பண்றது நல்லது தானே நம்ம நாட்டுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா கெட்டது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு டாலருக்கு நம்ம இன்னொரு நாட்டுக்கிட்டே இருந்து பை பண்றோம் இல்லையா, கச்சா எண்ணெய் எல்லாம் பை பண்றோம். ஸோ அதுக்கு வந்து நம்ம செலவு பண்ற மாதிரி இருக்கும். நம்ம ஏற்றுமதி அதிகமாக செய்யும் போது டாலர் கொடுத்து பை பண்ணும்போது நமக்கு அது சிரமம். அந்த வகையில கெடுதல்னு பார்க்குறோம். இப்போ எது அதிகம், ஏன் வந்து இதுதான் அதிகம் அப்படின்னு சொல்றீங்கன்னா, இப்போ சீனா கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சீனா வந்து வேணுக்குன்னே அவங்களோட மதிப்பை வந்து கம்மி பண்ணி வச்சிருக்காங்க. டாலருக்கு நிகரான சீனாவுடைய நாணய மதிப்பை வேணும்னே கம்மி பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ நல்லது நடக்காம அவங்க கம்மி பண்ணி வச்சிருப்பாங்களா சொல்லுங்க? எக்ஸ்போர்ட் அதிகமாக பண்ணக்கூடிய நாடுகளா இருக்கு அப்படின்னா அந்த நாட்டுக்கு அவங்களுடைய டாலருக்கு நிகரான மதிப்பை குறைச்சி வச்சுக்கிறது தான் அவங்களுக்கு நல்லது. இப்போ நம்ம நாடு அதிகமா எக்ஸ்போர்ட் பண்றாங்க அப்படின்னா அது நமக்கு நல்லதா மாறும். அப்போ டாலர் மதிப்பு கம்மியா இருக்கும் போது தான் அதிகமான டாலருக்கு நிகரான இந்திய மதிப்பு கம்மியா இருக்கும் போது அதிகமான பேர் நம்ம கிட்ட இருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்போது நமக்கு ஒரு நல்லதா தான் அது இருக்கும். நம்ம அதிகமா வெளிநாடுகள்ல இருந்து இம்போர்ட் பண்றோம்னா அது கெடுதலா இருக்கும். ஸோ ஓரளவு குறையலாம், ரொம்ப குறையக்கூடாது, அவ்வளவுதான். ஆனா குறையிறதுங்கிறது நல்லதுதான், ரொம்பவும் குறையக்கூடாது. சரி, இப்போ நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இதுல வந்து கவுந்தம்பாடி அப்படின்னு சொல்லி இருக்கிறது தப்பு. கவுந்தப்பாடி இப்பதான் இங்க வரும் அப்படின்னு சொல்லி நேற்று நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரெண்டுமே ஈரோட்டில் தான் இருக்கான். நான் வந்து இந்த இம் அப்படிங்கிறதுக்கும் இப்பு அப்படிங்கிற மாறினதுக்கும் டிஃப்ரென்ஸ் அவ்வளோவா தெரியல எனக்கு. ஸோ அதனால இது வந்து கவுந்தம்பாடி கிடையாது, கவுந்தப்பாடி, சரிங்களா? ஒரு ஸ்டூடெண்ட் கருப்புசாமி, அவங்க நேம் தான் எனக்கு ஞாபகம் இருக்கு. அவங்களுக்கு ரிப்ளை கூட பண்ணியிருந்தேன், மாற்றிட்டேங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து எரர் வராமல் பார்த்துக்கிறேன், ஓகேங்களா? எரர் வந்தாலும் எனக்கு நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க, நெக்ஸ்ட் டைம் அதை நான் திருத்திக்குவேன். சரி, இப்போ நம்ம டிசம்பர் current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எந்த மாநிலத்தின் கவுந்தப்பாடி நாட்டு சர்க்கரைக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் தமிழ்நாடு.
இலவச மற்றும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் எத்தனை சதவீத மாணவர்கள் தனியார் பள்ளிகளில் சேர்க்கை பெறுகின்றனர்? ஆன்சர் 25% பேர். மாற்றுத்திறனாளிகள் அரசு துறைகளில் உகந்த பணியிடங்கள் கண்டறியப்பட்டு எத்தனை சதவீத இடஒதுக்கீடு முறையில் வாய்ப்புகள் வழங்கப்படுகிறது? ஆன்சர் 4%. அடுத்து எகுவரின் 2025 கூட்டு ராணுவ பயிற்சி எந்த இரு நாடுகளிடையே மேற்கொள்ளப்படுகிறது? ஆன்சர் இந்தியா மற்றும் மாலத்தீவு. எந்த மாநிலத்தின் மேண்டரின் ஆரஞ்சுக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் மேற்கு வங்க மாநிலம். இந்தியாவின் முதல் தனியார் நேவிகேஷன் மையம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கேரளா. முதல்வர் மருத்துவ காப்பீடு திட்டத்தின் கீழ் டேஷ் மதிப்பிலான சிகிச்சைகள் இலவசமாக வழங்கப்படுகிறது. ஆன்சர் 5 லட்சம் ரூபாய். இந்திய கடற்படை தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? Answer December 4. Mohit Sharma கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? Answer cricket. மகளிருக்கான நேஷன்ஸ் லீக் கால்பந்து போட்டியில் எந்த அணி சாம்பியன் பட்டம் வென்றது? ஆன்சர் ஸ்பெயின் அணி. ஸோ December 5க்கான current affairs. இன்னைக்கு தான் வந்து நம்ம சேனலில் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட். இந்த வருஷம் டிசம்பர் 1லேருந்து அடுத்த வருஷம் நவம்பர் 30 வரைக்கும் daily current affairs, monthly PDF, weekly test, monthly test வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஜாயின் பண்ணாதவங்க சீக்கிரமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபீஸ் வந்து 750. ஏற்கனவே சப்ஸ்கிரிப்ஷனில் இருக்கீங்க, உங்களோட வேலிடிட்டி முடிஞ்சிச்சுன்னா 650 பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம டிஃபென்ஸ் current affairs பார்க்கலாம். இன்றைக்கான current affairs. ஸோ பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், Su-57 போர் விமானம் கீழ்கண்ட எந்த நாட்டின் தயாரிப்பு? Answer Russia. So இப்போ ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் அவர்கள் வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்திருக்காங்க, இந்தியா ரஷ்யா உச்சி மாநாட்டில் பங்கேற்கிறதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். அந்த மீட்டிங்ல, அந்த மாநாட்டில் பார்த்தீங்கன்னா இந்தியா கிட்டேருந்து நம்ம ஒரு சில ஆயுதங்களை கொள்முதல் செய்யறது, போர் விமானங்களை வாங்குறதுக்கான ஆலோசனைகளும் நடத்த போறாங்க. அதுல ஒண்ணுதான் Su-57 அப்படிங்கிற போர் விமானத்தை ரஷ்யா கிட்டேருந்து வாங்குறதுக்காக நம்ம ஆலோசிக்க இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க இந்தியா சார்பில். ஸோ Su-57 போர் விமானத்தை ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம பை பண்றதுக்காக ஆலோசனை இந்த மாநாட்டில் நடைபெறும் சொல்லி தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம S-400 வான் பாதுகாப்பு அமைப்பை ரஷ்யா கிட்ட இருந்து கூடுதலா வாங்குறது, ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கு. ஸோ கூடுதலா அவங்கள்ட்ட இருந்து வாங்குறதுக்காகவும் இதுல ஆலோசிக்க போறதா சொல்லியிருக்காங்க. S-400ங்கிறது வான் பாதுகாப்பு அமைப்பு. இப்போ ரீசெண்டா ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மேற்கொண்டிருப்பாங்க. பாகிஸ்தானோட பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கறதுக்காக ஆபரேஷன் சிந்தூர். இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல மிக முக்கிய பணியாற்றியது, அதாவது பாகிஸ்தான் சைட்ல இருந்து அனுப்புன நிறைய மிசைல்ஸ் எல்லாம் வந்து இந்த வான் பாதுகாப்பு அமைப்பு தான் தடுத்து நிறுத்துனுச்சு, அட்டாக் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி தெரிவிக்கிறாங்க. ஸோ இது ரொம்ப சிறப்பாக செயல்படுறதுனால கூடுதலாக வாங்குறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. இந்த Su-57 போர் விமானம் அப்படிங்கிறது 5ஆம் தலைமுறையை சேர்ந்த போர் விமானம்.
சார், ரஷ்ய அதிபர் யாரு? Vladimir Putin. So அவர் வந்து இப்போ இந்தியால 23வது இந்தியா ரஷ்யா உச்சி மாநாடு நடக்க போது அதுல பங்கேற்கிறதுக்காக நம்ம நாட்டுக்கு வந்திருக்காரு. Next appointments current affairs. So second question, ONGCயின் தலைவர் யார்? ஓஎன்ஜிசியோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னா oil and natural gas corporation. அதை தான் நம்ம ஷார்ட்டா ONGC அப்படின்னு சொல்றோம். அதாவது எண்ணெய் மற்றும் இயற்கை எரிவாயு கழகம். ஸோ இதோட தலைவர் யார்? ஆன்சர் வந்து அருண்குமார். இப்போ எதுக்காக இவரை பத்தி பார்க்கணும்னா, இவருடைய பதவி காலத்தை இப்போ 1 இயர்க்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டிசம்பர்ல இருந்து அடுத்த டிசம்பர் வரைக்கும் 1 இயர்க்கு அவருடைய பதவி காலத்தை வந்து நீட்டிச்சிருக்காங்க. ஓஎன்ஜிசின்னு சொல்லி பார்க்குறோம். ஓஎன்ஜிசியை பத்தி அதோட வேலை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ONGC நம்ம இந்தியாக்குள்ளேயும் சரி சர்வதேச அளவுலையும் சரி இந்த கச்சா எண்ணெய் இருப்பு, அதே மாதிரி இயற்கை எரிவாயு சம்பந்தமா ஆய்வு செய்யறது, அதோட உற்பத்தியை கண்காணிக்கிறது தான் இந்த ONGC ஓட வேலை. ஸோ இதுல தலைவராக இருப்பவர் தான் அருண்குமார். 1 இயர்க்கு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க அவருடைய பதவி காலத்தை. ONGC எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 1956. இதோட ஹெட் குவார்ட்டர் டெல்லியில இருக்கு. பெட்ரோலியம் மற்றும் இயற்கை எரிவாயு அமைச்சகத்தின் கீழ் தான் ONGC அப்படிங்கிறது செயல்படுது. Recent news. So இப்போ நாசாவுடைய புதிய நிர்வாக இயக்குநராக விக்ரம் நாத் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. யுனெஸ்கோவுடைய 12வது தலைமை இயக்குநராக காலித் எல் யரணி அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. சர்வதேச நிதியம் அதாவது IMF உடைய நிர்வாக இயக்குநராக உர்ஜித் படேல் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. தேசிய பாதுகாப்பு துணை ஆலோசகராக அனீஷ் தயால் சிங்கை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்து டிஃபென்ஸ் Current affairs. ICGS Amulya ரோந்து கப்பல் எங்கு கட்டப்பட்டது? Answer Goa shipyard. So Goa கப்பல் கட்டும் தளத்துல தான் இப்போ இந்த ICGSனா ஒன்றும் கிடையாது, இந்தியன் கோஸ்ட் கார்டு ஷிப், அதை தான் வந்து நம்ம ICGS அப்படின்னு சொல்றோம். இந்திய கடலோர காவல் படை கப்பல் தான் இந்த அமுல்யா. அமுல்யாங்கிறது ஒரு ரோந்து கப்பல். அந்த கப்பல் எங்க கட்டப்பட்டிருக்குன்னா கோவா ஷிப்யார்ட்ல, அதாவது கோவா கப்பல் கட்டும் தளத்துல கட்டப்பட்டிருக்கு. ஸோ இந்த கடலோர காவல் படை அப்படிங்கிறது கடலோர பகுதிகளில் கண்காணிப்பு நடத்துறது, கடலோர பகுதிகளில் ஏதேனும் மாசுபாடு ஏற்படுது, திடீர்னு ஆக்சிடென்ட் நடந்து அங்கே எண்ணெய் கசிவு ஏற்படுது அப்படின்னா அந்த எண்ணெய் கசிவை வந்து நீக்கிறது, இந்த மாதிரியான பணிகள்ல கடலோர காவல் படை அப்படிங்கிறது ஈடுபடுறாங்க. அந்த கடலோர காவல் படைக்காக ரோந்து கப்பலானது தயாரிக்கப்பட்டிருக்கு. அதுதான் இந்த அமுல்யா கப்பல். இது எங்கே கட்டப்பட்டிருக்கு அப்படின்னா கோவா ஷிப்யார்ட்ல கட்டியிருக்காங்க. ஸோ இந்திய கடலோர காவல் படை கப்பல் அமுல்யா பாத்தீங்கன்னா இந்திய கடலோர காவல் படையிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. இதை யார் கட்டியிருக்காங்கன்னா கோவா கப்பல் கட்டும் தளம் தான் கட்டியிருக்கு. இந்திய கடலோர காவல் படைக்காக ஆத்ம நிர்பர் பாரத் முயற்சி, அதாவது இந்தியாவில நமக்கு தேவையான அனைத்தையும் நம்ம நிறைவேற்றிக்கணும் அப்படிங்கிற வகையில தான் ஆத்ம நிர்பர் பாரத்ங்கிறது ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த ஆத்ம நிர்பர் பாரத் முன்முயற்சியின் கீழ் 8 ரோந்து கப்பல்களை வந்து தயாரிக்கிறதுக்கு திட்டமிட்டிருப்பாங்க. அந்த 8 கப்பல்ல 3வது கப்பல் தான் இப்போ தயாரிச்சு முடிக்கப்பட்ட 3வது கப்பல் தான் இந்த அமுல்யா கப்பல். இது கடலோர காவல் படைக்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. இந்த கப்பலோட லென்த் நீளம் எவ்வளோனா 51.43 மீட்டர், அகலம் வந்து 8 மீட்டர். அடுத்ததான் ரீசன் நியூஸ்.
அக்ஷர் அப்படிங்கிற ரோந்து கப்பலையும் கோவா ஷிப்யார்ட் லிமிடெட் தான் தயாரிச்சிருக்காங்க, கட்டியிருக்காங்க. அடுத்து கபாரோவ்சுக் என்ற புதிய அணுசக்தி நீர்மூழ்கி கப்பலை வந்து ரஷ்யா இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. நாட்டின் மிகப்பெரிய ஆய்வு கப்பல் எது அப்படின்னா இக்ஷாக், நம்ம நாட்டில் தயாரிக்கப்பட்ட மிகப்பெரிய ஆய்வு கப்பல். சீன கடற்படையில இப்போ ஃபுஜியான் அப்படிங்கிற விமானம் தாங்கி கப்பலானது இணைக்கப்பட்டிருக்கு. அடுத்து நாட்டின் ரெண்டாவது நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல் எது அப்படின்னா INS Androth. So உங்களுக்கான கொஸ்டின், நாட்டின் முதலாவது நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல் எது? இதை நம்ம ரீசெண்டாக தான் பார்த்துருப்போம், ஆன்சர் பண்ணுங்க. அதே மாதிரி ரீசெண்டாக கூட INS Mahe, அதுவும் நீர்மூழ்கி கப்பல் தான், நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல் தான். அது வந்து மாஹே கிளாஸை சேர்ந்த ஃபர்ஸ்ட் கப்பல்னு பார்த்துருப்போம். இப்போ நம்ம பார்த்தோம்ல ஆந்திரோத், அந்த வரிசையில வரக்கூடிய முதல் நீர்மூழ்கி எதிர்ப்பு போர்க்கப்பல் எது? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து சயின்ஸ் அண்ட் டெக், ஸ்வாகத் FI என்ற புதிய ஆன்லைன் வசதியை கீழ்கண்ட எந்த நிறுவனம் அல்லது அமைப்பு தொடங்கியுள்ளது? Answer SEBI. So SEBI தான் இப்போ வந்து ஸ்வாகத் FI, எஃப்ஐனா இங்கே ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வரும் அதோட full form. So foreign investors வந்து இங்கே முதலீடுகளை செய்வதற்காக உகந்த வகையில் தான் இந்த ஸ்வாகத் FI அப்படிங்கிற ஒரு தளத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. அதை இப்போ அறிமுகப்படுத்திருக்காங்க. அது யாருன்னா செபி, அதாவது Securities and Exchange Board of India, பங்குகள் மற்றும் பரிவர்த்தனை வாரியம் தான் இந்த செபி அப்படிங்கிறது. இந்த செபி தான் இப்போ இந்த ஸ்வாகத் FI அப்படிங்கிற ஒரு தளத்தை வந்து அறிமுகப்படுத்துறாங்க. இதோட நோக்கம் என்னன்னா, வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் வந்து இந்தியாவில முதலீடு செய்யறதுக்காக அவங்களுடைய பதிவு செயல்முறையை எளிமைப்படுத்தணும். இந்த ஸ்வாகத் FI அப்படிங்கிறதுலே அவங்க அவங்களோட விவரங்களை வந்து பதிவு செஞ்சுக்கலாம். இதனால இன்வெஸ்டர்ஸ் வந்து ஈஸியா நம்ம நாட்டில் இன்வெஸ்ட் பண்ண முடியும். இப்போ நிறைய கடுமையான சட்டங்கள் இருக்கு, கடுமையா அவங்க நிறைய ஆவணங்களை சமர்ப்பிக்கணும், அதுவும் அவங்களுக்கு அப்ரூவ் வாங்குறதுக்கு நிறைய நாள் ஆகும், வீக்ஸ் அண்ட் மந்த்ஸ் வருது எடுத்துக்குது அப்படின்னா இன்வெஸ்டர் நம்ம ஈர்க்கிறதுங்கிறது கம்மியா இருக்கும். ஸோ அதனால இன்வெஸ்ட்மெண்ட், வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் இந்தியாவில முதலீடு செய்யறதை நம்ம எளிமைப்படுத்தணும் அப்படிங்கிற வகையில் தான் ஸ்வாகத் FI அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதிகமான ஆவணங்கள், பல்வேறு அதிகாரிகளோட அனுமதி தேவைப்படுது, நிறைய நாட்கள் வாரங்கள் தேவைப்படுது, இந்த மாதிரி நிறைய சிரமம் இருந்ததை குறைக்கும் வகையில தான் இந்த ஸ்வாகத் FI அப்படிங்கறத அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த ஆன்லைன் தளத்துல ஒரே இடத்துல இந்த ஃபாரின் இன்வெஸ்டர்ஸ் வந்து அவங்களுடைய ஆவணங்களை பதிவேற்ற முடியும். ஸோ அப்போ ஈஸியாக அவங்களுக்கு அந்த இன்வெஸ்ட் பண்றதுங்கிறத, அந்த நடைமுறைங்கிறத நம்ம ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்குறோம் ஈஸியாக முடிக்கிறதுக்கு. பதிவு செய்யக்கூடிய நேரம் குறையுது. முன்னாடி இந்த தடைகள் இல்லை, நிறைய ஆவணங்கள் சமர்ப்பிக்கணும், அந்த மாதிரி நிறைய டைம் எடுத்துக்கிற தடைகள் கிடையாது. ஸோ அதனால இந்த ஸ்வாகத் FI அப்படிங்கிறது நிறைய இன்வெஸ்டர்ஸை ஈர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ரீசன் நியூஸ், 2025ஆம் ஆண்டு கடல் மீன்வள கணக்கெடுப்புக்காக வியாஸ் நவ் அப்படிங்கறத இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க செயலி. அடுத்து ப்ராஜெக்ட் சன் கேச்சர் அப்படிங்கிற பேர்ல AI data சென்டர்களை கூகுள் நிறுவனம் வந்து விண்வெளியில கட்டமைக்க இருக்கு.
ஆட்டோ மற்றும் கால் டாக்ஸிகள்ல குறைந்த கட்டணத்துல பொதுமக்கள் வந்து பயணிக்கும் வகையில பாரத் டாக்ஸி அப்படிங்கிற ஒரு ஆப்பை வந்து இன்ட்ரடியூஸ் பண்றாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். அடுத்து இந்தியாவிலே ஃபர்ஸ்ட் டைம் நோயாளிகளை பதிவு செய்யறது, உடல் உறுப்புகளை ஒதுக்கீடு செய்வதற்காக தொடங்கப்பட்ட செயலி தான் விடியல். இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் தொடங்கப்பட்ட செயலி. Next important days. உலக மண் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? Answer December 5. So ஒவ்வொரு வருஷமும் டிசம்பர் 5ஆம் தேதி தான் வேர்ல்டு சாயில் டே, உலக மண் தினம் அப்படிங்கிறத செலிப்ரேட் பண்ணுறோம். ஸோ இப்போ நிறைய பிளான்ட் இருக்குது, நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம், நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா அதுக்கு அடிப்படையாக வந்து இந்த மண் தான். ஸோ அந்த சாயில் வளம் குறித்த, அந்த மண் வளம் குறித்த விழிப்புணர்வு மக்கள்கிட்ட ஏற்படுத்தும் வகையில், அதோட முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்த வேர்ல்டு சாயில் டே அப்படிங்கிறது டிசம்பர் 5ஆம் தேதி நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். இந்த வருஷம் தீம் என்ன அப்படின்னா healthy soil for healthy cities. அதாவது ஆரோக்கியமான நகரங்கள் இருக்கணும் அப்படின்னா ஆரோக்கியமான மண் வளம் அப்படிங்கிறது இருக்கணும். ஸோ ஹெல்த்தி சாயில் இருந்தால் ஹெல்த்தி சிட்டிஸ் இருக்கும் அப்படிங்கிறதா தீம். அடுத்து முதன் முதல்ல இந்த மண் டேவை வந்து செலிப்ரேட் பண்ணணும், சாயில் டே செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு 2002 சர்வதேச மண் அறிவியல் ஒன்றியம் தான் முன்மொழிஞ்சிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறமா 2013 இந்த டே வந்து ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையினால அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் 2014 டிசம்பர் 5லேருந்து நம்ம இந்த டேவை செலிப்ரேட் பண்ணிட்டு வரோம். அடுத்து ஸ்போர்ட்ஸ் Current affairs. இஸ்ரேலில் நடைபெற்ற ஜெருசலேம் மாஸ்டர்ஸ் செஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? ஆன்சர் இப்போ அர்ஜுன் எரிகாய்சி பார்த்தீங்கன்னா ஃபைனல்ஸ்ல 5 முறை உலக சாம்பியன் பட்டம் வென்ற லெஜண்ட் விஸ்வநாத் ஆனந்த் அவர்களை வந்து வீழ்த்தி சாம்பியனா இருக்காங்க. அர்ஜுன் எரிகாய்சி தான் சாம்பியன். ஃபைனல்ஸ்ல விஸ்வநாத் ஆனந்த் அவர்களை வீழ்த்தி இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ஜெருசலேம்ல நடைபெற்ற செஸ் போட்டியில அர்ஜுன் எரிகாய்சி சாம்பியன் பட்டம் வின் பண்ணிருக்காங்க. ஸோ 5 முறை உலக சாம்பியன் விஸ்வநாத் ஆனந்தை வீழ்த்தியிருக்காங்க இதுல. அடுத்த ரீசன் நியூஸ், பிரான்ஸ்ல பாரிஸ் மாஸ்டர்ஸ் ஆடவர் டென்னிஸ் போட்டியில ஜானிக் சின்னர் வந்து சாம்பியனா இருக்காங்க. சென்னை ஓபன் மகளிர் டென்னிஸ் போட்டியில இரட்டை சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணிருக்காங்க ஜேனிஸ் ஜென். அதாவது இவங்க மகளிர் ஒற்றை பிரிவிலும் சாம்பியனா இருக்காங்க, டபுள்ஸ் உமன்ஸ் டபுள்ஸ் கேட்டகரியிலையும் சாம்பியனா இருக்காங்க. அடுத்த 6வது ஆசியான் தனிநபர் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில VS ராகுல் வந்து சாம்பியனா இருக்காரு. இந்தியாவுடைய 26வது பெண் கிராண்ட் மாஸ்டராக சரயு வேல்புலா உருவெடுத்திருக்காங்க. ஃபிடே உலகக்கோப்பை செஸ் போட்டியில சாம்பியன் கோப்பைக்கான பேரை வந்து விஸ்வநாதன் ஆனந்த் அவர்களோட பேரை வந்து சூட்டியிருக்காங்க அந்த சாம்பியன் டிராஃபிக்கு. அடுத்து இந்த 62வது செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில பா இனியன் வந்து சாம்பியனா இருக்காங்க. இப்போ உங்களுக்கான கொஸ்டின், இந்த ஃபிடே உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி நடந்துச்சு இல்லையா, அந்த போட்டியில யார் சாம்பியன் ஆனாங்க? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. இது உங்களுக்கான கொஸ்டின்.
Next sports current affairs. 2025ஆம் ஆண்டில் உலக தடகள வீரர்களாக அறிவிக்கப்பட்டவர்கள் யார்? ஸோ அதாவது உலக தடகள வீரர் மற்றும் வீராங்கனையாக அறிவிக்கப்பட்டவங்க. ஆன்சர் வந்து அர்மன் டியூப்லாண்டிஸ், சிட்னி மெக்லாஃப்லின். இதுல சிறந்த வீரராக அர்மன் டியூப்லாண்டிஸும் சிறந்த உலக தடகள வீராங்கனையாக சிட்னி மெக்லாஃப்லினும் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இதுல இவர் தான் அர்மன் டியூப்லாண்டிஸ், இவங்க வந்து சிட்னி மெக்லாஃப்லின். இந்த அர்மன் டியூப்லாண்டிஸ் என்பவர் வந்து இந்த போல் வால்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, கம்பு ஊன்றி உயரம் தாண்டக்கூடிய வீரர் தான் இவர். இவங்க வந்து தடை தாண்டும் ஓட்ட வீராங்கனை. ஸோ கவனிங்க, 2025ஆம் ஆண்டுக்கான உலக தடகள வீரர் மற்றும் வீராங்கனைகளாக அர்மன் டியூப்லாண்டிஸும் சிட்னி மெக்லாஃப்லின் லெவ்ரோனும் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இவரில் அர்மன் டியூப்லாண்டிஸ் வந்து கம்பு ஊன்றி தாண்டும் வீரர். இவர் டோக்கியோல நடைபெற்ற உலக தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில ஒரு 6.30 மீட்டர் உயரத்திற்கு கம்பு ஊன்றி தாண்டி சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணியிருப்பாரு. அடுத்து சிட்னி மெக்லாஃப்லின், இவங்க 400 மீட்டர் ஓட்ட பந்தயத்துல, தடை தாண்டும் ஓட்ட பந்தயத்துல 47.78 வினாடிகள்ல இலக்கு அடைஞ்சிருப்பாங்க. ஸோ தடை தாண்டும் ஓட்டம், 400 மீட்டர் ஓட்ட பந்தயம் கிடையாது, தடை தாண்டும் ஓட்டம். அடுத்து sports current affairs. Qatar Grand Prix F1 car பந்தயத்தில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer Max Verstappen. So Max Verstappen தான் Qatar Grand Prix F1 car பந்தயத்தில் சாம்பியனாக இருக்காரு. ஸோ இப்போ ரீசெண்டாக நடந்த கத்தார் F1 grand free போட்டியில் இவர் தான் மேக்ஸ் வெர்ஸ்டாப்பன் சாம்பியனாக இருக்காரு. செகண்ட் பிளேஸ் யாருன்னா ஆஸ்கர் பியாஸ்ட்ரி. அடுத்து தேர்ட் பிளேஸ் வந்து கார்லோஸ் சைன்ஸ். இதில் மேக்ஸ் வெர்ஸ்டாப்பன் பார்த்தீங்கன்னா நெதர்லாந்து நாட்டை சேர்ந்தவர். இவர் ரெட்புல் பந்தய வீரர். நெக்ஸ்ட் வந்து ஷார்ட் நியூஸ். ஸோ இப்போ மத்திய அரசு சார்பில் பார்த்தீங்கன்னா சுகாதார மற்றும் தேசிய பாதுகாப்பு செஸ் வரி வசூலிக்கப்படும் சொல்லியிருக்காங்க, கூடுதல் வரி. ஸோ இது வந்து அத்தியாவசிய பொருட்கள் மீது விதிக்கப்படாது, பான் மசாலா போன்ற பொருட்கள் மீது தான் இந்த வரி விதிக்கப்படும் அப்படின்னும் இப்போ விவரிச்சிருக்காங்க. அடுத்து இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி இப்போ சப்ஸ்கிரிப்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. குரூப் 1க்காக டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஏன்னா ஆனுவல் பிளானில் உங்களுக்கு நெக்ஸ்ட் இயர் செப்டம்பரில் எக்ஸாம் இருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ இப்போ அதுக்காக அந்த டைமுக்குள்ளே ஃபினிஷ் பண்ணுற வகையில் உங்களுக்கு Group 1 prelims test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதை பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். Su-57 போர் விமானம் கீழ்கண்ட எந்த நாட்டின் தயாரிப்பு? Answer Russia. ONGCயின் தலைவர் யார்? ஆன்சர் அருண்குமார். ICGS Amulya ரோந்து கப்பல் எங்க கட்டப்பட்டது? ஆன்சர் கோவா ஷிப்யார்ட், கோவா கப்பல் கட்டும் தளம். ஸ்வாகத் FI என்ற புதிய ஆன்லைன் வசதியை கீழ்கண்ட எந்த நிறுவனம் தொடங்கியுள்ளது? ஆன்சர் செபி. உலக மண் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் டிசம்பர் 5ஆம் தேதி. இஸ்ரேலில் நடைபெற்ற ஜெருசலேம் மாஸ்டர்ஸ் செஸ் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? ஆன்சர் அர்ஜுன் எரிகைசி. 2025ஆம் ஆண்டில் உலக தடகள வீரர்களாக அறிவிக்கப்பட்டவர்கள் யார்? தடகள வீரர் மற்றும் வீராங்கனையாக. ஆன்சர் அர்மன் டியூப்லாண்டிஸ், சிட்னி மெக்லாஃப்லின்.
Qatar Grand Prix F1 car பந்தயத்தில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? Answer Max Verstappen. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.